பாக்குறவன் போறவன் வாரவன் எங்க அப்பா எப்படி தெரியுங்களா, எது சொன்னாலும் அப்பா பத்தி தான் அந்த பொம்பளை பிள்ளைங்களாம் சொல்லுவாங்க. 24 மணி நேரம் அப்பான்னு சொல்லிட்டு இந்த பிள்ளைங்க கட் பண்ணா அதுக்கப்புறம் புருஷன் தான் கொஞ்சம் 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 கொஞ்சமா ஒதுக்குவாங்க. ஆண்கள் என்னைக்காவது கவனிச்சிருக்கீங்களா? ஏய் இட்லிப்பா அப்படின்னா சுட்டு வச்சிருக்கல சாப்பிடுங்க. பெண்கள் கவனிக்காத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஆண் தனிமைப்படுத்தப்படுவதை பெண்கள் உணர்ந்ததே கிடையாது. அது வரைக்கும் ராஜா மாதிரி இருந்தவன்ல அடுத்து ஒரு குழந்தை பிறந்துச்சு அவ்வளவுதான். ஒரு வயசு புள்ள பாடுதுன்னு தான் சொல்லுவாங்க, நம்ம கேட்டு தொலையணும். அதை அப்பனை தூக்கி கல்யாணத்துக்கு அப்புறம் ஓர வச்ச மாதிரி புள்ள பிறந்தவொடனே இவன் புருஷனை தூக்கி ஓர வச்சிருவாங்க. குக்கர்ல 3 விசில் வர்றதுக்குள்ள இது நீ சொல்லல உன்னை கொன்னே முடியும். குக்கர் விசில் வச்செல்லாம் உலகத்துல படிக்க சொன்ன பரம்பரை நம்ம பரம்பரை மட்டும்தான். அதெல்லாம் பிள்ளைங்களை நீங்க அடிச்சீங்கன்னா அம்மான்னு அழுவுங்க இல்லையா? இப்ப அடிச்சா அப்பான்னு தான் அழுகுங்க. இரக்கமுள்ளவன் அவன் தான். இப்ப படிச்சவன் தான் அந்த வீடுகள்லாம் காப்பாத்திருக்கானா? யோசிச்சு பாருங்க. இவன் 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்ல அப்படின்னு சொல்லி ஒதுக்கப்பட்ட பல்வேறு பிள்ளைகள் கடைசி காலத்தில் தன் குடும்பத்தை காப்பாத்திருக்காங்க. படிக்கல பெருசா.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இந்த டிபெண்டன்சியை உருவாக்குறது. இந்த டிபெண்டன்சி உருவாக்கணும். இவனுக்கா பயங்கர ஆனந்தமா இருக்கும். சூடு இட்லி தான், சூடு தோசை தான், தண்ணி கூட சூடா தான் குடிப்பாரு தலைவர். சாக்ஸை போட்டு விடுறது என்ன, சூவை மாட்டி விடுறது என்ன, கீழே வரைக்கும் வந்து டாட்டா காட்டுவது என்ன, சாமி கும்பிடுவது என்ன, வெள்ளிக்கிழமை விளக்கேற்றுவது என்ன, நெத்தியில் திருநீர் வைப்பது என்ன, வாரமானால் வெளியே கூட்டிச் செல்வது என்ன, மாலை நேரத்திலே மல்லிகை பூவோடு கதவை திறந்து வணக்கம் சொல்லி வாழ்த்துவது என்ன, என்ன என்ன என்னன்னு ஆயிரம் இருக்கும். அப்படியே பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னால கொஞ்சம் கட் பண்ணி யோசிச்சு பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னால அவங்க அப்பா புகழ் பாடிட்டு இருந்திருப்பாங்க. பாக்குறவன் போறவன் வாரவன் எங்க அப்பா எப்படி தெரியுங்களா, எது சொன்னாலும் அப்பா பத்தி தான் அந்த பொம்பளை பிள்ளைங்களாம் சொல்லுவாங்க. எங்க அப்பா வந்து அப்படி, எங்க அப்பா இப்படி, எங்க அப்பா இப்படி, ஆள் ஓகமா குடிச்ச நரசிம்ம மாதிரி இருப்பாரு. அவர் வந்து மிஸ்டர் மெட்ராஸ்ன்னு சொல்லுங்க, என்னமோ தெரியல அது உங்களுக்கு தோணுது. 24 மணி நேரம் அப்பான்னு சொல்லிட்டு இந்த பிள்ளைங்க கட் பண்ணா அதுக்கப்புறம் புருஷன் தான். அவர் என்னை அப்படி பாத்துக்கிறாரு, நானா வந்து கடவுள் எனக்கு கொடுத்த வரம் அவரே, எனக்கு கிடைத்த பொக்கிஷம், எனக்கு கிடைத்த காற்று வானம் பூமின்னு எல்லாம் அவர் தான். இவன் அதை நம்பி ஓ சூப்பர் போல் இருக்கு, நமக்கு லைஃப் முழுக்க தான் நடக்க போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு போனா கட் பண்ணா அடுத்து பாப்பா குழந்தை உள்ள வந்ததுல இருந்து இவன் மாட்டுக்கு இருந்தவனை இப்ப அப்படியே ஒதுக்குவாங்க. கொஞ்சம் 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 கொஞ்சமா ஒதுக்குவாங்க. ஆண்கள் என்னைக்காவது கவனிச்சிருக்கீங்களா? ஏய் இட்லிப்பா அப்படின்னா சுட்டு வச்சிருக்கல சாப்பிடுங்க. அவனுக்கு இப்ப சூடு இட்லி சாப்பிட்டு தான் பழக்கமா இருக்கும். இப்ப கட் பண்ணா அவங்க அம்மா ஞாபகத்துக்கு வரும், அன்னைக்கே எங்க அம்மா 6 இட்லி கொடுத்து பழக்கச்சு, குறுக்க வந்து வேற பழக்கி விட்டு கட் பண்ணா அந்த குழந்தை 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 வர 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 ஆண் ஐசோலேட் ஆகிட்டே இருப்பான். பெண்கள் கவனிக்காத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஆண் தனிமைப்படுத்தப்படுவதை பெண்கள் உணர்ந்ததே கிடையாது. பெண்களுக்கு அந்த எண்ணம் வரவே வராது. ஆனால் சொல்ல முடியாது. பெண் பட்டுன்னு சொல்லிடுவா, நீங்க எல்லாம் அப்ப முன்ன மாதிரி என்கிட்ட பேசுறது இல்ல, முன்ன மாதிரி என்னோட பழகுறது இல்ல, எனக்கு நீங்க முக்கியத்துவமே கொடுக்கறது இல்ல, பிள்ளையை நீங்க தொடர்ந்து 2 நாள் தூக்கி கொஞ்ச நாளே உங்களுக்கு இப்ப எல்லாம் பிள்ளையா தெரியுதுன்னா பெண்கள் பட்டுன்னு மூஞ்சி லட்சம் மாதிரி சொல்லிடுவாங்க. ஆனாலும் சொல்ல முடியாது, ரொம்ப வருத்தப்படுவான். ஆண் ஐசோலேட் ஆவான். I don't know, that's science. ஆண் ரொம்ப ஐசோலேட் ஆகி ஃபீல் ஆகி அவனால இது பண்ண முடியாது. அதனால பாத்தீங்கன்னா ஆண்கள்லாம் பிள்ளைய அடிச்சுதான் கொஞ்சுவானுங்க. கவனிச்சிருக்கீங்களா இல்லையா? என் இடத்த புடுங்கி நான் சனியை முடிச்சவன் அப்படிங்கிறதான் அதனுடைய நோக்கம்.
அது வரைக்கும் ராஜா மாதிரி இருந்தவன்ல அடுத்து ஒரு குழந்தை பிறந்துச்சு, அவ்வளவுதான். இது உட்காந்துக்கிட்டே ஏவும், பவுடர் டப்பாவை எடுங்க, இதை எடுங்க, இதை மாட்டி விடுங்க. அந்த நாப்கின்லாம் அவனுக்கு மாட்டவே தெரியாது, எப்படியுமே தெரியாது. புள்ளைய புடியுமாங்க, வட வடாங்க, அவனுக்கு நடுங்க கை கால்லாம். ஒன்னத்துக்கு ஓவையா, உங்க அம்மா உங்களை வளர்க்கவே இல்லை, எங்க அம்மா ஒழுங்காத்தாமா வளர்த்துச்சு, நீ தாமா இடையில சுடுதண்ணிலாம் கொடுத்த. கட் பண்ணோம்னா அந்த பெட்ல படுத்து ராசா மாதிரி இருந்தவனை நீங்க தூங்கியில பாப்பா மேல காலை போடுறீங்கன்னு எட்டி கீழே உதச்சிருவாங்க. அந்த தரையில கிடப்பான். எங்க இருந்தவன் யோசிச்சு பாருங்க, அவன் பாட்டு தரையில தான் படுத்திருந்தான் ரொம்ப காலத்துக்கு முன்னால. தரையில படுத்தா காய்ச்சல் வரும், நீங்க பெட்ல தான் படுக்கணும்னு படுக்க ஆரம்பிக்க வச்சு அதுக்கடுத்து கட் பண்ணீங்கன்னா அந்த பெண்கள் முழுக்க முழுக்க தன்னுடைய பிள்ளையை பத்தி எல்லாம் புருஷனை பத்தி எல்லாம் விட்டுருவாங்க. மகன் மக தான், என் புள்ள அப்படி பேசுது, என் புள்ள அப்படி சிரிக்குது, ஒரு வயசு புள்ள பாடுதுன்னு தான் சொல்லுவாங்க. நம்ம கேட்டு தொலையணும் அதை. நம்ம சும்மா போனா கூட அது உங்களை மாமான்னு கூப்பிட்டு கவனிக்கல, பேபேன்னு அது கூப்பிட்டா கூட நம்ம மாமான்னு ஒத்துக்கணும். இல்லாட்டி அடுத்த நம்ம வீட்டுக்கு போனா காப்பி கொடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த புள்ள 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 இரு புருஷனை தூக்கி ஓரம் வச்சிருவாங்க, முடிஞ்சு போச்சு. அப்பனை தூக்கி கல்யாணத்துக்கு அப்புறம் ஓர வச்ச மாதிரி புள்ள பிறந்தோடனே இவன் புருஷனை தூக்கி ஓர வச்சிருவாங்க. அதுக்கடுத்து இந்த புள்ள வளர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த புள்ள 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 அதே ஓடும் கதை. அதுக்கடுத்து அந்த புள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணுவாங்க. கல்யாணம் பண்ணா அந்த புள்ள ஒரு புள்ள பக்கம் பாருங்க. அதுக்கடுத்து டயலாக மறுநாளே மாத்துவாங்க ஈஸியா. என் உலகமே இதுதான், இவங்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. என்ன மகன்லாம் எனக்கு அவனெல்லாம் நான் பாக்குறதே கவலை இல்லை, என் பேரன் தான் எனக்கு எல்லாம். கவலையே பட மாட்டாங்க. யாரு? அப்பா இருந்த இடத்துல புருஷன் இருந்தாரு, புருஷன் இருந்த இடத்துல புள்ள இருந்துச்சு, புள்ள இருந்த இடத்துல பேரன் இருப்பான். கட் பண்ணி இந்த பேர பிள்ளை எல்லாம் பெருசானவனே அதுகளும் பேசாதுங்க. அதுக்கப்புறம் அப்புறமா ஒரு 65 வயசுல ஒரு நாள் பக்கத்து வீட்டுல ஃப்ரெண்டுகிட்ட சொல்லும், இந்த பிள்ளையில பாக்குறேனே என் புருஷனை விட்டுட்டேன். எப்ப? 40 வருஷம் கழிச்சு. அந்த ஆள் எல்லாமே பழகி இருப்பான். பாத்ரூமுக்கு தண்ணி எடுத்து போறதுன்னு தொடங்கி குளிச்சா தானாவே தலையை துவட்டி அவன் ஓரமா ஒரு கட்டில உட்காந்துருப்பான். We are more obsessed. இப்ப குழந்தைங்க மேல ரொம்ப அப்சஸ்டா இருக்கீங்க. இருக்க ஒரு பிள்ளையை வச்சுட்டு எல்லாத்தையும் போகணும். அதனாலதான் உங்களுடைய டியூஷன்லாம் அவ்வளவு மோசமா இருக்கு. வீட்டுல டியூஷன் நடத்துறீங்களே நீங்களாம், ஐயோ சாமி, உலகத்தில் பெரும் கொடுமை அம்மாவிடம் படிப்பதுங்கிற லெவல்ல இருக்கு. அப்பாக்கள் படிக்கிறப்ப இவ்வளவு பிரச்சனையே கிடையாது. அப்பாக்கள் கொஞ்சம் ஃப்ரீயா விடுவாங்க, விட்றா பாத்துக்கலாம் பாரு, ரொம்ப படிக்கலன்னா வாடான்னு சைக்கிள் ஏற்றி வச்சு அப்பாக்கள் வெளில கூட்டு போயிடுவாங்க. வண்டியில வச்சுட்டு வாடா, உலகத்தை பார்ப்பதும் படிப்புன்ற ஆண் நம்புகிறான், பெண் நம்ப மாட்டேங்கிறீங்க. ஐயோ படிக்க உட்கார்ந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு உட்காந்துடணும் இல்லையா? பென்சில், பேனா, ரப்பர், காம்பஸ், லொட்டு லொசுக்கு அவ்வளோத்தையும் எடுத்து படிக்க உட்காந்தா எந்திரிக்கப்படாது. ராணுவ சட்டம் தான். குக்கர்ல 3 விசில் வர்றதுக்குள்ள இது நீ சொல்லல உன்னை கொன்னே முடியும். குக்கர் விசில் வச்செல்லாம் உலகத்துல படிக்க சொன்ன பரம்பரை நம்ம பரம்பரை மட்டும்தான். குக்கர்ல 3 விசில் வர்றதுக்குள்ள படிக்கணும். எப்படி படிப்பான்? ஏன்னா எஜுகேஷன் உங்க கண்ட்ரோலுக்கு வந்தோம் நீங்க என்ன நினைக்கிறீங்க? கல்வியின் வழியாக மாற்றம்ங்கிறத நீங்க வேறு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஆண்கள் அதுக்குள்ள விடவே மாட்டேங்கிறாங்க. முன்னெல்லாம் பிள்ளைங்களை நீங்க அடிச்சீங்கன்னா அம்மான்னு அழுவுங்க இல்லையா? இப்பெல்லாம் அடிச்சா அப்பான்னு தான் அழுகுதுங்க. இரக்கமுள்ளவன் அவன் தான். இப்ப அடிச்சவனே ஓடி போய் ஹால்ல இருந்து போனா இங்க பாருங்க, இதுல மட்டும் தலையிடாதீங்க அப்படிங்க. ஏமா ஒவ்வொன்றும் இதுதானமா சொல்ற, ஒரு மனுஷன் இதுல தானமா தலையிடுவான். இந்த பிள்ளைங்க அழுகுங்க, நம்மளால போய் கேட்க முடியாது. அப்ப எஜுகேஷன் மேல உங்களுக்கு அவ்வளவு ஒரு நெருக்கடி வந்துச்சு. காரணம், நீங்கள் கல்வியை பணமா பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், கல்வியை வேலையா பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், படிக்கிற பிள்ளைதான் நல்ல பிள்ளைன்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஒண்ணு மட்டும் சொல்ல கேட்டுங்க, படிப்புன்றது பூரணத்துவம் சம்பந்தப்பட்டது, அது வெறும் அகாடமிக் சம்பந்தப்பட்டது கிடையாது. கூறுள்ளவன் படித்தவன், அவ்வளவுதான். இது சரி இது தவறுன்னு ஒரு வயசுல அவனுக்கு கண்டுபிடிக்க முடியணும். மனுஷால முக்கியம்னு தெரியணும். இந்த இடத்துல வார்த்தையை விட்டுறக்கூடாதுன்னு புரியணும். என்னதான் இருந்தாலும் இவர் பெரிய மனுஷன், ஏதோ அவசரப்பட்டுட்டாரு, எதிர்த்து நம்ம பேசிடக்கூடாதுன்னு பல்ல கடிச்சிட்டு அந்த நேரத்துல இறுக்கி பிடிச்சு சரி மாமா அப்புறம் பேசிக்கணும்னு சொல்ல தெரிஞ்சா அவன் படிச்சவன் தான், அவ்வளவுதான்.
படிச்சவன் தான் அந்த வீடுகள்லாம் காப்பாத்திருக்கானா? யோசிச்சு பாருங்க. இவன் 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்ல அப்படின்னு சொல்லி ஒதுக்கப்பட்ட பல்வேறு பிள்ளைகள் கடைசி காலத்தில் தன் குடும்பத்தை காப்பாத்திருக்காங்க. படிக்கல பெருசா. அப்ப நீங்க படிப்பு என்னன்னு பாக்குறீங்க? 494 மார்க்கா, 1100 சொச்சமா, இல்ல ஃபர்ஸ்ட் கிரேடு டிஸ்டிங்ஷனா? கிடையாது. புரிந்தவன் படித்தவன், அவ்வளவுதான். நம்ம எல்லாம் என்ன கேட்கிறோம்? சொல் பேச்சு கேட்கும் பிள்ளைக்கு ஆசைப்படுறோம். ஏன்னா சொல் பேச்சு கேட்பதுல தான் அதிகாரத்தை செயல்படுத்த முடியும், அம்மாக்களுக்கும் சரி டீச்சர்களுக்கும் சரி. அதனால நல்ல பிள்ளைக்கு நீங்க வச்சிருக்க பேர் என்ன? சொல் பேச்சு கேட்கும் பிள்ளை. ரெண்டு பிள்ளை வீட்டுல இருக்கானா, ஒரு பிள்ளை நீங்க சொல்றதெல்லாம் கேட்பான், அவன் நல்ல பிள்ளை. நீங்க சொல்றதை கேட்கலன்னா அவன் கெட்ட பிள்ளை. ரைட்டு தானே? நீ எல்லாம் சொல் பேச்சை கேட்க மாட்டேங்கிற, அண்ணன் சொல்றதெல்லாம் கேட்கறான் பாரு அப்படிம்பாங்க. அதே மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் ரோல்லாம் பயல்களா உட்காந்துருப்பாங்க, அவன்லாம் கரெக்டா சொல் பேச்சு கேட்பான். சொல் பேச்சு கேட்கிற பிள்ளைலாம் பொழைச்சுக்கும், நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா ஜெயிக்காது. அவனை யாராவது காப்பாத்திட்டே இருக்கணும், யாராவது தடவி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அவனால முடியாது. சுயமாக சிந்திக்கிற பிள்ளை மட்டும்தான் ஜெயிக்கும். சொந்தமாக சிந்திக்கிற பிள்ளை மட்டும்தான் ஜெயிக்கும். சொல் பேச்சு கேட்கிற பிள்ளை சூழ்நிலை நல்லா இருந்தா ஜெயிக்கும், அவ்வளவு மட்டும்தான். உங்களுக்கு இந்த சொல் பேச்சு கேட்கிற பிள்ளை தான் அப்ப தேவைப்படுது. ஏன்னா அவன் தானே சௌரியமா இருக்கு, என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறான். நமக்கு ரெண்டே தான், நல்லா படிக்கிற பிள்ளை, சொல் பேச்சு கேட்கிற பிள்ளை. கேள்விதான் ரொம்ப முக்கியமானது, பதில் அல்ல. பதில் எல்லாத்துக்கும் ஒண்ணுதான். எத்தனை ப்ராபபிலிட்டி ஆஃப் கொஸ்டின் ஒருத்தன் கிரியேட் பண்றானோ அவன் தான் படிச்சவன். நிலா அப்படிங்கிறதுக்கு 1008 கேள்வி இருக்கு. உங்கள்ட்ட எத்தனை கேள்வி இருக்குன்னு சொல்லி பாருங்க. உங்கள்ட்ட முதல்ல எத்தனை பதில் இருக்கு? பதிலே கிடையாது நம்மகிட்ட. ஒரு 4 பதில் வச்சிருப்பீங்க, அவ்வளவுதான். எல்லாத்துக்கும் பதில் ஒண்ணுதான், ஆனா கேள்விகள் தான் நிறைய. கேள்விகளை அதிகம் கேட்க தெரிகிற பிள்ளை தான் சொந்தமாக சிந்திக்கிறது. ப்ராபபிலிட்டி ஆஃப் ஆன்சர்ஸ் பத்தி அவன் யோசிக்கிறான். நிலா அது எவ்வளவு தூரத்துல இருக்கு, அது ஏன் மஞ்சள் கலர்ல இருக்கு, அங்க பாட்டி வடை சுடுறதா சொல்றாங்களா, அது உண்மைதானா, நிலாவில் தண்ணி இருக்குதா இல்லையா, நிலாவுக்கு முதல்ல ஆள் அனுப்புனது யாரு, அவன் எதுல போனா, அந்த ராக்கெட் எதுல செஞ்சாங்க, ராக்கெட் எதுல ஓடும், எத்தனை கேள்வி இருக்கு பாருங்க நிலாங்கிற ஒரு பதிலுக்கு. அப்ப ப்ராபபிலிட்டி ஆஃப் கொஸ்டினை கேட்கிற பிள்ளை தான் நீங்க சொல்லக்கூடிய சோ கால்டு சொல் பேச்சு கேட்காத பிள்ளை. சொல் பேச்சு கேட்காத பிள்ளை கேள்வி கேட்பான். கேள்விக்கு தான் பதில் மரியாதை அதிகம் ஒழிய பதிலுக்கு இல்ல. பதில் எல்லாருக்கும் ஒண்ணுதான். நீங்களும் பதில் ஒண்ணுதான் எழுதணும், நானும் பதில் ஒண்ணுதான் எழுதணும். ஆனா கேள்வி 100 விதமா கேட்க முடியும். அப்ப 100 விதமான கேள்விகளை எழுப்புகிற பிள்ளைய நீங்க உடனே அடங்காப்படாரினோ அல்லது அதிகமாக பேசுகிறானோ வயசுக்கு மீறி பேசுறானோ சொல்வது எந்த வகையிலும் நியாயம் இல்லை. வயசுக்கு மீறி பேசுனீங்க ஒண்ணு கிடையவே கிடையாது. நாம ஒரு பிள்ளைக்கு எந்த விதமான முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும் என்பதை நம்முடைய வீடுகள் தான் தீர்மானிக்கிறோம். நம்முடைய வீடுகள் இப்படி தீர்மானிக்கிறது இல்ல. வீடுகள் பல தவறான நேரங்களில் பிள்ளைகளை பக்கத்துல உட்கார வச்சிருக்கு, பல முக்கியமான நேரத்துல பிள்ளைகளை தூரத்துல உட்கார வச்சிருக்கு. அம்மாவுக்கு அப்பாவுக்கு இடையில சண்டை நடக்குதுன்னா அப்ப இருக்கக்கூடிய கோபத்துல பிள்ளை அங்க இருக்குங்கிற கோபத்தெல்லாம் இருக்காது. அவனை வெளியில அனுப்பிட்டு நம்ம 1 2 3 சொல்லி அடிச்சுக்கோம்னு என்னைக்காவது அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா என்ன? அவன் உள்ள இருக்கிற அவன் குடும்பத்தை நீங்களும் இவங்க குடும்பத்தை நீங்களும், உங்க அக்கா காரி ஒரு கொள்ளக்காரி வந்தாரே கொண்டுகிட்டு போயிடுறா அப்படின்னு அவங்க ஆரம்பிச்சு, உங்க அண்ணன் ஒரு திருட்டு பையன் வந்தாலே கொண்டுகிட்டு போயிடறான், நீங்க யாரு, அவன் சித்தப்பன் அவன் அத்தை. அப்பெல்லாம் அந்த பிள்ளை அங்கதான் இருக்கும். என்ன ஆகுமோன்னு தெரியாது. முன்னாலே ஒரு 4-5 பிள்ளைங்க இருந்துச்சு. அப்போ ஓகே, அதெல்லாம் ஏதாவது பேசிங்க, இதுகளுக்கு வேற வேலையில விளையாட்டா கூட போயிடுங்க. இப்போ அந்த ஒத்த பிள்ளை பயந்து போய் உட்காந்துருக்கோம், அதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் பேச மாட்டீங்க, நீங்க ரெண்டு புருஷன் முண்டாட்டி உங்களுக்குள்ள தாம்பத்தியம் இருக்கு, அதுக்கப்புறம் நீங்க சமாதானமா இருவீங்களா பிள்ளைக்கு தெரியாது. ரைட்டு தானே? அது பயந்து போய் தான் உட்காந்துருக்கும். அதுக்கெல்லாம் நீங்க போய் யாரும் போய் சமாதானம்லாம் சொல்ல போறது இல்லை. கட் பண்ணா ஒரு வாரம் கழிச்சு அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அக்காவுக்கோ அல்லது அந்த வீட்டுல ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, பெரியவங்க எல்லாம் பேச வந்திருக்காங்கன்னா அங்க 4 பேர் பெருசுங்க உட்காந்து பேசிட்டு இருக்கலாம். நம்ம பையன் உட்காந்துருந்தானா பெரியவங்க உட்காந்து பேசிட்டு இருக்கல, உனக்கு என்ன வேலைன்னு கேட்பான். எது பெரியவங்க உட்காந்து என்ன வேலையா இருந்தா உங்களுக்கு என்ன, என்றைக்கு ஒரு பிள்ளைக்கு அது புரியும் புரியாதுன்னு கவலைப்படாம வீட்டில் முக்கியமான விஷயம் நடக்கிற போது கூட நீங்க உட்கார வைக்கிறீங்களோ அன்னைக்கு அந்த புள்ள ஜெயிச்சிரும். He feel or she feel she is important. நான் முக்கியமான ஆள், என்னுடைய வீடு நம்புது நினைக்கிறவன் தானே ஒழுக்கமா இருப்பான், அவன் தானே பொறுப்புகளை கையில் எடுத்துப்பான். எந்த முக்கியமான விஷயமாக இருந்தாலும் என் தந்தை என்னை பக்கத்தில் வைத்துக் கொள்வார், நான் முக்கியமானவன் என்று உணர்வு தான் மனிதனுக்கு முக்கியமே ஒழிய பாடம் நடத்துறது கிடையாது. நீங்க எப்பெல்லாம் அவனை முக்கியமான உணர வைக்கிறீங்க? நல்ல மார்க் எடுத்தா மட்டும் முக்கியமானவன் உணர வைக்கிறீங்க, பரிசு கிடைச்சா மட்டும் நீ முக்கியமானவன் உணர வைக்கிறீங்க. அதுக்கு எதுக்கு நீங்க? அது பள்ளிக்கூடம் செஞ்சிரும், ஊரு செஞ்சிரும், வெளியூர் செஞ்சிரும். என்னை முக்கியமானவன் என்று உணர வைக்க இப்போது நீங்கள் தேவையே கிடையாது. ரைட் தானே? அதுக்கான ரெக்கக்னேஷன் எல்லாருக்கும் கிடைச்சிருச்சு இல்லையா? அப்ப நீங்க முக்கியமானவன் என்று எப்போது உணர வைக்கிறோம்? என் வீட்டில் முக்கியமான நடக்கிறப்ப நான் முன்னால் உட்கார வைப்பேன், அதெல்லாம் அவனுக்கு புரியாது, அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். புரியுது புரியல, ஆனால் நான் முக்கியமானவன்கிறது புரியும். எவ்ரிபடி நீட் ரெக்கக்னேஷன் உண்டா இல்லையா? உங்களுக்கு இப்ப கூட ரெக்கக்னேஷன் தேவைப்படுதுல. கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆச்சு, 18 வருஷம் ஆச்சு, இருக்கட்டுமே. ஒரு 10வது வருஷம் கல்யாண நாளுக்கு ஒரு மஞ்சள் கலர் புடவை புதுசா கட்டிக்கிட்டு போயிட்டு அவர் இட்லி சாப்பிட்டுட்டு இருக்கிற தாப்புல இப்படி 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 இப்படிங்கிற அந்த ஆள் பாட்டுக்கு வழக்கம் போல இட்லியை சாப்பிட்டா எவ்வளவு வயிற்றுச்சலா இருக்கு, ஆத்திரம் வருதா இல்லையா? அதே புருஷன் தானே, 10 வருஷமாச்சு, விட்டுற வேண்டியது தானே? கிடையாது. நான் புதிதாக ஒன்றை நான் அணிந்திருக்கிற போது எனக்கு மனதுக்கு பிடித்த அந்த மனிதர் அது குறித்து ஏதாவது சொல்லு, நல்லா இருக்குப்பா, உன் கலருக்கு நல்லா இருக்கு, இதை விட அந்த கலர் போட்டிருந்தா நல்லா இருக்கும், இன்னைக்கு நம்ம கல்யாண நாள் அதுவும் நல்ல மங்களகரமா இருக்கு, ஏதோ ஒன்று சொன்னா சந்தோஷம் இல்லையா? மாறாக வழக்கம் போல மிளகாப்பொடியை தொட்டுக்கிட்டு வச்சக்க வச்சக்கன்னு 5 இட்லி இருந்ததுன்னா வயிற்றுச்சலா இருக்கா இல்லையா? அப்ப 10 ஆண்டு கால தாம்பத்தியத்திற்கு பிறகும் ஒருவருக்கு ஒருவர் வாழ்க்கை புரிந்த பிறகும் கூட you guys are expecting some recognition. உங்க வயசு 35, 35 வயதிலே கூட உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் தேவைப்படுகிறது என்றால் வீட்டுக்குள்ள வெற்றியும் தோல்வியும் அப்படி ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு 10 வயசு பிள்ளைக்கு முக்கியத்துவம் வேண்டாமா? Don't they have to feel important? ஒரு குழந்தையை முக்கியமானவராக உணர வைத்தல் தான் வீடுடைய முதல் பணி. நாம என்ன நினைக்கிறோம்? அவனை தொடர்ந்து நீ ஒன்னத்துக்கு லாய்க்கு இல்லைன்னு புரிய வைக்கிறோம். படிக்க உட்காந்து அவனுக்கு தெரியல, விளையாடு, ஏட்டு விட்டு பாரு மாதிரி எப்படி இருக்கான் பாரு, நீ இப்படி இருக்க, அவனுக்கு ஒண்ணும் தெரியல நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க. அவன் எப்படி வளருவான் யோசிச்சு பாருங்க.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.